திருச்சிற்றம்பலம். அருள்மிகு Uttarapadeeswarar பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கணபதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 189வது திருப்பதிகம் திருச்செங்காட்டங்குடி. திருமுறை 1 61வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். நறைகொண்ட மலர் தூவி, நல்லா தேன் நிறைந்த மலர்களை எடுத்து கொண்டு வந்து இறைவன் திருவடியிலே வைத்து விரை அளிப்ப நாள்தோறும் முறை கொண்டு நின்று அடியார் முட்டாமே பணி செய்ய. அங்கு வரக்கூடிய அடியவர்களே ஒரு நாள் கூட தவறவே மாட்டாங்க. முட்டாவதுன்னா தவறாத தினமும் வழிபாடு. முறை கொண்டுனா நல்ல 16 இடங்கள்ல திருநீர் பூசி, நல்லா ஸ்நானமாடி திருநீர் பூசி, அந்த உடைகள் எல்லாத்துலேயும் வெள்ளை உடை உடுத்தி நல்லா அருமையாய் சிவசிந்தனையோடு வருவாங்க. நாள்தோறும் தினமும் நல்லா மனமிக்க மலர் கொண்டு வந்து வழிபடுவார்கள். சிறை கொண்ட வண்டரையும் செங்காட்டங்குடியதனுள், நல்ல வண்டுகள் வந்து சிறகு இருக்கும் வண்டுகள் எல்லாம் தேனில் நிறைந்த குறித்து அதனால தன்னை மறந்து பாடுமா, அறைதல் ஒளித்தல் அப்படி கூடிய அழகான செங்காட்டங்குடி அதனுள் கரை கொண்ட கண்டத்தான் கணபதீச்சரத்தானே. நஞ்சுண்ட கண்டன், அந்த விடத்தை உண்ட கரை வைத்திருக்கக்கூடிய கழுத்தை உடைய பெருமான் அவர்தான் கணபதீச்சரத்தவன். வாரேற்ற பறையொளியும், அந்த வார்னா நல்லா இழுத்து கட்டப்பட்ட நரம்பினால் கட்டப்பட்ட பறை, அதனுடைய அடிப்பாங்க, அதனுடைய ஒளியும் சங்கொலியும் வந்து எம்ப, அங்கு இரண்டும் நல்ல நிறைந்து சத்தம் செய்ய ஊரேற்ற செல்வத்தோடு ஓங்கிய சீர் விளவு ஓவா, விளவுனா விழா, பெருமை பெற்ற அந்த விழாக்கள் எல்லாம் எப்போதும் நடந்து கொண்டே இருக்குமா. ஊரிலே நல்ல செல்வத்தவர்கள் நல்ல எல்லா விதமான சிவஞான செல்வத்தோடும் நல்லா ஓங்கி வாழ்வார்கள். சீர் ஏற்றம் உடைத்தாய செங்காட்டம் குடியதனுள், அந்த புகழின் மிகுதி, அப்படிப்பட்ட அன்பர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய செங்காட்டம் குடியதனுள் காரேற்ற கொன்றையான் கணபதீச்சரத்தானே. கணபதீஸ்வர பெருமான் நல்ல நீரிலே இருக்கக்கூடிய நல்ல நீர் பனிமலர் நீர் ததும்பிய கொன்றை அணிந்திருப்பார். வரந்தையான் சோபுரத்தான், அந்த வரந்தைங்கிறது ஊர் பேரு, சோபுரம் திருச்சோபுரம், கடலூர்ல சிதம்பரம் போற வழியிலே இருக்கக்கூடிய திருச்சோபுரத்தான். மந்திரத்தான் தந்திரத்தான், மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி, அது அப்பர் வாக்கு. மந்திரம்ங்கிறது ஆகமம், அதாவது மந்திரம்ங்கிறது திருமறை வேதம்.
தந்திரம்ங்கிறது ஆகமம், செயல்பாடு. அதனால இது ரெண்டும் ஆகினாரு. கிரந்தையான், கிரந்தைங்கிற பெருமானுடைய திருக்கோவில் இருக்கக்கூடிய இடத்திலும், கோவணத்தான் மறைபொருள், கோவணத்தான் கோவணம் அணிந்திருக்கக்கூடிய பெருமான், கிண்கிணியான் நல்ல காலிலே கிண்கிணிங்கிற ஒரு அற்புதமான மாட்டியிருப்பார். கிங்கிணி கிங்கிணி என அப்படின்னு நம்முடைய சுவாமி அணிஞ்சிருக்கிறத எடுத்துட்டு போய் ஒருத்தன் பாட்டே பாடிட்டான். அதனால இந்த கிண்கிணிங்கிற அந்த காலணியை அணிவிப்பவர் நம்ம அப்பா தான். கையதோர் சிறந்த யான், அது என்ன சிறந்தைன்னா அந்த உடுக்கை, கையில் உடைய உடுக்கை தான் சிறந்தைன்னு பேர். கையில் உடுக்கை வச்சிருப்பார். செங்காட்டங்குடியான், திரு செங்காட்டங்குடியிலே எப்போதும் இருக்கக்கூடிய அருளக்கூடிய பெருமான். செஞ்சடை சேரும் கரந்தையான், இந்த கரந்தைங்கிறது சிவக்கரந்தைங்கிறது நல்ல அருமையான ஒரு நாட்டு மூலிகை. அந்த காலத்திலெல்லாம் அந்த மன்னர்கள் எல்லாம் பசுவை வந்து கவர்ந்து போயிட்டாங்கன்னா அந்த பசுவை மீட்பதற்காக இந்த கரந்தை மலர் மாலைகளை தான் சூடி மன்னர் வந்து போருக்கு போவாங்களாம். நல்ல ஒரு நீல வயலட் கலர், அந்த கருநீல கலரில் இருக்கக்கூடிய அந்த மலர். அது பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா எப்படி இருக்கா அந்த மாதிரி இருக்கும். அந்த முட்டு முட்டாக இருக்கக்கூடியது வயல்வெளியெல்லாம் இருக்கும். அப்படின்னா கரந்தையான் வெண்ணீற்றான் கணபதிச்சரத்தானே. தொங்கலும், தொங்கல்னா மாலை, கமல் சாந்தும் சந்தனம், அகில் புகையும், நல்ல அகில் மரத்தில் வரக்கூடிய அந்த பிசினியில் உள்ள புகையை போட்டு சாம்பிராணியை போட்டு தொண்டர் கொண்டு அங்கையால் தொழுதத்த அந்த அடியவர்களெல்லாம் வந்து தன் அழகிய கைகளால் இறைவனை வழிபாடு செய்ய அர்ச்சனைக்கு அன்று அருள் செய்தான். போற்றி செய்ததுதான் அர்ச்சனை. அர்ச்சனை பாட்டேயாம். நல்லா பெருமான் முன்னால பாடுவதை விட உயர்ந்தது ஒன்று இல்லை. நீங்கள் வந்து கண்ணை மூட்டு அப்படியே தியானம் பண்ணுற அளவுக்கு உயர்ந்த நிலைக்கு வந்துட்டோம்னா பரவாயில்லை. ஆனால் அந்த கண்ணு மூடியோ கண்ணை திறந்தோ தியானிக்கக்கூடிய நிலையில எதேதோ வந்து மறையும். ஆனால் அந்த பாடல் பாடினீங்கன்னு சொன்னால் இந்த ஐம்புலங்களும் அதில் போய் நிற்கும். ஏன்னா கண்ணு பார்க்குது, காது அது என்ன தப்பு தப்பாக பாடுறியான்றது கேட்குது, வாய் வந்து கரெக்டாக அதனுடைய ப்ரொனன்சியேஷன் பண்ணுது, அதனுடைய வார்த்தைகளை சொல்லுது. இந்த மாதிரி எல்லா ஐம்புலன்களும் அதில் வேலை செய்தால் தான் அந்த பதியங்களை படிக்க முடியும். அப்போ அது ஒரு பெரிய தியானம் அல்லவா? இல்லை பிராணாயாமமும் நடக்குது. எப்படின்னா நம்ம கட்டவரோடும் கனியை போட்டு அந்த ஒரு பாட்டை பாடும்போது பார்த்தீங்கன்னா மூச்சை ஒரே தம்மை பிடிச்சி கொடுக்குறோம். அப்போ காற்று ஸ்லோவாகுது மெதுவாக. இந்த காற்றை பிடிக்கக்கூடிய கணக்கு அறிஞ்சவர் வந்து கூற்றை உதைச்சிருவாங்க. திருமூலர் சொல்கிற காற்று வந்து ரொம்ப புசு புசுன்னு வெளியில் வேகமாக போய்கிட்டு இருந்தால் சீக்கிரம் இறந்துருவாங்க. காற்றை மெதுவாக விட மெதுவாக விடணும். நம்ம எடுக்கிறத விட மெதுவாக, அது ஒரு பயிற்சியில் வரக்கூடாது, அது தானாகவே இயல்பாகவே வரணும். அதுக்குன்னு இப்படி தான் இந்த நிமிஷங்கள்லாம் வச்சுட்டுலாம் செய்யக்கூடாது. இயல்பாகவே இப்படி மெதுவாக ஒரு படபடப்பு இல்லாமல் நிதானமாக ஆழ்ந்த மூச்சு எடுக்கணும். இது இயல்பாகவே வரணும். அதுதான் இங்கே ஐயா சொல்றாரு. அர்ச்சனைக்கு அருள் செய்தான் செங்கையல் பாய் வயல் உடுத்த செங்காட்டம் குடியதனுள் கங்கேசேர் வார்ச்சடையான் கணபதி சரத்தானே.
நல்ல செங்கையல் மீன்களெல்லாம் பாயக்கூடிய அந்த வயல்களிலே, வயல்லையும் அப்படி துள்ளி குதிக்கக்கூடிய அந்த செங்காட்டங்குடியதனுள் கங்கை சேர் வார்சடையான், நீண்ட திருச்சடையில கங்கை வைத்திருக்கிற பெருமான் அவன் தான் கணபதிச்சரத்தான். பாலினால் நறு நெய்யால் பழத்தினால் பயின்றாற்றி, பால் நெய் பழம் நல்லா சுவாமிக்கு அப்படி வரிசையா பூசை செய்து, நூலினால் மணமாலை கொணர்ந்து, நூல்னா வேதம், அந்த ஆகமப்படி சுவாமிக்கு பூசைகள் எல்லாம் இறைவனிடத்தில் எப்படி நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அழகான மணமாலை, மனம் பொருந்திய மாலைகளெல்லாம் கொணர்ந்து அடியார் புரிந்து ஏத்த, அடியார்கள் நின்று வழிபட சேலினார் சேல் மீன்கள் வயல் புடை சூழ் செங்காட்டங்குடியதனுள். இந்த வயல்ல மீன் இருக்குன்னா என்ன, எல்லாம் சைவர்கள் உணவிலேயும் உணர்விலும். அதனுள் காலினால் கூற்றுதைத்தான், காலால யாரை உதைத்தார்? கூற்று யமனை உதைத்தார் சிவபெருமான் கணபதிச்சரத்தானே. நுண்ணியான், இப்ப இறைவன் மிகப்பெரியவன்னா இப்ப மிகச்சிறியவன், அதாவது நுண்ணியான்னா சிறியவனை குறிக்காது, எல்லாத்திற்கும் உள்ளுக்குள்ள உயிருக்குள்ள அணுவுக்குள்ள நுண்ணியான் மிக பெரியான். பாருங்க, நம்ம ஞானசம்பந்தர் சொன்னதுதான் எல்லாரும் சொல்றாங்க, இறைவன் மிகப்பெரியவன். ஞானசம்பந்த பெருமான் முன்னே மிக பெரியான். நோய் உளார் வாய் உளான், அது என்ன நோய் உளார் வாய் உளான்னா பெருமான் மீது பித்து நோய் உடையவருடைய வாக்குல இருக்கிறாரு. வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். அது மாதிரி வாயார பாடுறவன் வந்து அவர் தான் அவருடைய இனம். அப்ப என்ன அர்த்தம்னா சிவமாம் தன்மை பெறுதல், அதுதான் அங்கே பித்து. இதுதான் நல்ல உரையா இருக்கும்னு அடியேன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரியவங்க தான் வேற மாதிரி உரை எழுதியிருக்காங்க. நோய் வந்துச்சுன்னா சுவாமி வேண்டுறாங்க, அதுதான் வாய் உள்ளாருன்னு. அது எனக்கு இன்னமும் ஏற்புடையதாக தெரியல. தன்னியான் வெய்யான், தன்னை குளிர்ச்சி, அதான் வெய்யான், அது குளிர்ச்சியாகவும் இருக்கார் சூடாகவும் இருக்கார். எவ்வளோ குளிர்ச்சிக்கும் குளிர்ச்சி அப்பா, சூடுக்கெல்லாம் சூடு, எல்லாத்துக்கும் மேலான சூடு. ஒரே தன்மை பாருங்க, ஒரே பெருமான் எத்தன்மை உடையதா இருக்கான் பாருங்க. இதுதான் பெருமானுடைய கருணை. தன்னியான் வெய்யான் நம் தலை மேலான். இந்த பார்த்தோன்னே என்ன வரணும்? மனத்தகத்தான் தலை மேலான் வாக்கிலுளான் வாயாரத் தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். அது பார்த்து வந்துடணும். அது மாதிரி தலைமேலான் மனத்துளான் பாருங்க, இது அப்படியே வருது பாருங்க. மனத்துளான் திண்ணியான், அவன் உறுதியானவர். அசலம் அண்ணாமலை செங்காட்டங்குடியான் செஞ்சடை மதியா, அதனால நிலவை வைத்து சிறுச்சடையிலே கண்ணியான், கண்ணினை தொகுத்து வைத்திருக்கார் நிலவை. கண்ணுதலான் நெற்றிக்கண்ணுடையவர் கணபதி சரத்தானே.
மையினார், அது என்ன தலைமேலான்னா அந்த துவாரசாந்த பெருவழி தான் தலைமேலான் அப்படின்னு சொல்றாரு. ஓ, அந்த துவாரசாந்த பெருவழி எப்போ நமக்கு அந்த திறக்குதோ அது சொல்லுவாங்க 12 மணிக்கு தியானிப்பாங்கன்னு. அது நல்லா குழந்தையில துவாரசாந்த பெருவழி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூடிடுமா. இதெல்லாம் வந்து யோகிகள் சொல்கிறாங்க. அதெல்லாம் மேலும் என்னனும் எல்லாம் அருமையான பாட்டு. மையினார் மலர் நெடுங்கண் மலை மகள் ஓர் பாகமாம். பர்வதவர்தினியை நல்ல மை போன்ற அழகிய நெடுங்கண்ணி உடைய கண்களை உடைய உமை ஒரு பாகமாகவும், மெய்யினான் எப்படி பொய் இல்லாதவர் பொய்யிலி மெய் சிவபெருமான். பை அரவம் மறை கசைத்தான், இல்லை பாம்பைய படம் எடுக்கும் பாம்பைய இடுப்பில் கட்டிக்கிட்டார். மீன் பிறல், பிறல்னா துள்ளுது, மீன் துள்ளுதும். செய்யின், செய்யினா வயலு. ஆர் அகன் கழனி செங்காட்டங்குடியதனுள். இந்த கழனிக்கும் செய்யுக்கும் என்ன வித்தியாசம் சொல்றாங்கன்னா, செய்யினா இயல்பாகவே அந்த சீர் செய்த வயலு, கழனிங்கிறது இயல்பாகவே அந்த சேறு நிலை கொண்ட வயல். கையினார் கூர் எரியான் கணபதீச்சரத்தானே. கையிலே வந்து திரிசூலம் வச்சிருக்கூடிய பெருமான் தான் கணபதீச்சரத்தான். தோடுடையான் குலை உடையான். அது என்ன தோடும் குலை இருக்குன்னா அர்த்தநாரியாக சுவாமி இருக்காரு. அரக்கன் தன் தோலடத்த பீடுடையான் பெருமை உடையவனு ராவணனுடைய ஆணவத்தை அளித்தார். போருடையான் போர் விடையான், நல்லா போர் செய்யக்கூடிய ஆற்றல் அடல் விடை அந்த இடபத்தை வைத்திருக்க பெருமான். பெண் பாகம் மிகப்பெரியான், இரண்டாவது தடவை சொல்றார் பாருங்க, மிகப்பெரியான். சேடுடையான் உயர்ச்சி எல்லாத்துக்கும் மேன்மை உடையவர். செங்காட்டம் குடியதனுள் சேர்ந்து ஆடும் காடுடையான், எதிர பூதகரங்களோடு சேர்ந்து ஆடக்கூடிய சுடுகாடு உடையவர். நாடுடையான், காடும் உடையார் நாடும் உடையார். எல்லா நாடும் அவர் நாடு, எல்லா ஊரும் அவர் ஊரு. கணபதீச்சரத்தானே. ஆண் ஊரா ஒளி தருவான். ஆன்னா அந்த பசுக்கூட்டம் காளையப்பன் மேலேறி ஊர் ஊரா வருவார். அன்று இருவர் தேர்ந்து உணரா, யார் பிரம்மனும் திருமாலும் சேர்ந்து உணர முடியாது. வான் ஊரான், அவருடைய ஊரு வான், ஆகாயத்திலே ஒடுக்கம். வையகத்தான் பூலோகத்திலும் இருக்கார். வாழ்த்துவார் மனத்துளான், பெருமானை வாயார தன்னடிய பாடக்கூடியவர்கள வாழ்த்து செய்யக்கூடியவர்களுடைய மனத்தகத்தான். தேன் ஊரான், இந்த இடத்துல எனக்கு தேன் ஊரான்றது தேவூர், திருவாரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவூரை குறிக்கிறாரு. செங்காட்டங்குடியான் எல்லாருக்கும் தெரியும். சிற்றம்பலத்தான் திருத்தில்லையை குறிக்கிறாங்க. கானூரான் திருக்கானூர்னு நம்ம திருவையாறுலேருந்து திருச்சிராப்பள்ளி போகிற வழியில இருக்கு. திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து உள்ளே போனோம்னா திருக்கானூர் போகலாம். கழுமலத்தான் எல்லாருக்கும் தெரியும், சீர்காழி தான் கழுமலம். கணபதீச்சரத்தானே. 11வது பாட்டு பதிகம், 10வது பாட்டு, அடுத்துதான் 11வது பாட்டு. செடி நுகரும் சமணர்களும் செடினா அது துர்நாற்றம், உடம்புல வந்து குளிக்காம அந்த மாசு வரக்கூடிய நாற்றத்தை நுகர்வாங்களாம். அவங்க தான் சமணர்களும். சீவரத்த சாக்கியரும் அந்த உடை சிவந்த உடை அணிந்திருக்கூடிய பௌத்தர்களும் படி நுகராது, அதனால் நல்லதையே நினைக்க மாட்டாங்க, நல்லது நாடி போக மாட்டாங்க. அதான் படி நுகராது. அயர் உளப்பார்க்கு, அயப்புலப்பார்க்குன்னா துன்பத்தை தாமே தேடிக்கிடுவாங்க, அது வேற யாரும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதான் தன்னை அறியாது அறிவது தனக்கொரு கேடு இல்லை, தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாது தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்க தலைப்பட்டானே திருமூலர். அப்ப தன்னை அறியாமையே தானே கெடுகின்றார்கள் அவங்கெல்லாம். அப்படிப்பட்டவங்களுக்கு அருளாத பண்பினன் என்ன பண்றது? அவங்க அந்த மேல்நிலைக்கு வரணும். அப்பதான் அந்த மறைப்பாற்றல் விலகி திருவருளாற்றல் விளங்கும். பொடி நுகரும் சிறு தொண்டர்க்கு, இங்கதான் ரொம்ப முக்கியமான கவனிக்கணும். பொடி நுகரும் தொண்டர்னா திருநீர் பாருங்க, அது முன்கூட்டியே சொல்றார் சம்பந்த பெருமானு. இந்த திருநீர் பாருங்க, இதோட திருநீர் பூசுனதுனால என்னையும் ஒரு அடியாருன்னு நினைச்சுக்கோங்கன்னு தன் பிள்ளை கறியில் செய்த அந்த சோறு கலந்த அந்த கறியை எடுத்து சாப்பிட முற்படுறாரு இல்லையா, உனக்கையே பிடிச்சிடுறாரு நம்ம அப்பா சிவபெருமான். அப்ப ஏதோ திருநீர் பூசணும் என்னையும் ஒரு அடியாருன்னு நினச்சிக்கோங்க, அடியார் கிடைக்கல இல்லையா, தானே உட்கார்ந்து சாப்பிட்றாரு, எவ்வளோ பெரிய அடியார் சிறு தொண்டர், சிறுதொண்டர் நாயனார். அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிவிடும். இந்தபடி அப்படிப்பட்ட பெருமான். பாருங்க, இந்த இடத்துல பொடி நுகரும் சிறு தொண்டருக்கு நல்லா பாருங்க, அவர் நாயன்மார் ஆக்குறதுக்கான கடைசியில் அவர் திருநீர் பூசிட்டு என்னையும் ஒரு அடியார் நினைச்சுக்கோங்கன்னார் பாருங்க. அதுதான் அங்க இந்த சொல்றாரு பாருங்க, முன்கூட்டியே தான் சம்பந்தர். அது மட்டும் இல்லை, அடுத்த வரி பாருங்க, அருள் செய்யும் பொருட்டாக சிறுதொண்டருக்கு விரைவா அருள் செய்யணும்னு பக்கத்திலேயே வந்து இந்த செங்காட்டங்குடியில கணபதீஸ்வரர் அமர்ந்துகிட்டாருன்றார். இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். இவர் போன பிற்பாடு சம்பந்த பெருமானுக்கு சாப்பாடு போட்டார்னோடனே சாமிக்கு ஜாலியாகி போச்சு. உடனே கைலாயத்தை விட்டு இறங்கி வந்துட்டார். சிறுதொண்டரை ஆட்கொள்றது இதான் உண்மை. பொடிநுகரும் சிறுதொண்டருக்கு அருள் செய்யும் பொருட்டாக கடிநகராய் வீற்றிருந்தான். அருகாமையிலேயே விரைந்து வருவதற்காக, கடிந்து விரைந்து வருவதற்காக இந்த நகரை தேர்ந்தெடுத்தான் போலும் சிவபெருமான் வீற்றிருந்தான் கணபதீச்சரத்தாரே. பா, ஒரு ஞான சம்பந்தர் ஞானம் படைச்சவர் பாருங்க. அதான் மறை ஞான ஞான முனிவன். இப்படியாப்பட்ட பெருமான் ஞானசம்பந்தர் பிடிச்சிட்டோம்னா காலை அப்படியே சாமிகிட்ட போயிடலாம். கரை இலங்கு மலர்குவளை கண்காட்ட கடிபொழிலின், எப்படிப்பட்ட சோலை பாருங்க. நல்ல நீர்நிலைகள் இருக்கும். அந்த அல்லி வகை இருக்கக்கூடிய அந்த குவளைகள் நல்ல கருநீல மலர்கள் எங்கும் பூத்திருக்க, நரை இலங்கு வயல்காழி ஞான சம்பந்தன், இப்படிப்பட்ட தேன் நிறைந்த மலர்கள் நிறைந்த வயல்கள் நிறைந்த சீர்காழி தமிழ் ஞான சம்பந்தன். சிறை இலங்கு புனல் படப்பை, சிறை இலங்கு புனல்னா அந்த அங்கங்கெல்லாம் அப்படியே அடப்பு வச்சு புனல் வச்சு அந்த நீர் எல்லாத்தையும் மடக்கி மடை மடை வைப்பாங்க. அப்படிப்பட்ட நிறைஞ்ச அந்த படப்பை, நிறைய தோட்டங்களும் கொல்லைகளும் அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் படப்பை. அப்படி நிரம்பி இருக்கக்கூடிய செங்காட்டங்குடி சேர்த்தும் மறையிலங்கு தமிழ் வல்லார். அந்த வேத பொருளை அப்படியே சொல்றாருப்பா, அதை அந்த தமிழ்ல சொல்றாரு வேத பொருளை. பெருமானுடைய பெருமையை தமிழில் சொல்லக்கூடிய இந்த அற்புதத்தை யாரெல்லாம் படிக்க வல்லமை உடையார்களோ அவரெல்லாம் வானுலகத்து இருப்பாரே. அது என்ன வானுலகத்து இருப்பார்னா சிவபெருமான் திருவடி, பிறப்பில்லா தன்மை. ஏன்னா மண் புகார் வான் புகுவார். மண் புகார்னா திரும்ப பிறக்க மாட்டாங்க, அவங்க வந்து இறைவன் திருவடியை சேர்வார்கள், வான் புகுவர் என்று சொல்லி நம்ம அப்பா கணபதீஸ்வரத்திலேருந்து விடுபட்டு நாளைக்கு அங்கேருந்து புறப்படுறார். புறப்பட்டு நாளைக்கு அற்புதமான பதி போறார், திருமருகல் போறாரு. நம்மளும் நாளை திருமருகலிலே சந்திப்போம்.